அதுல ஒரு இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஜேபி விஸ்வ இந்து பரிசத்துல ஒரு மாநாடு நடத்தணும் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் என்றால் இவ்வளவு கெடுபிடி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பதினைந்து மாவட்ட எஸ்பிகள் நேற்று கமிஷனர் உட்கார்ந்து இருக்கிறாங்க இது இந்த போராட்டத்தை எப்படி முறியடிப்பது என்று ஒரு மதவாத அமைப்பு ஒரு முஸ்லீம் அமைப்பை கேள்வி கேட்பதற்கு தொப்பில்லாத காவல்துறை இந்துக்களுக்கு மாத்திரம் இவ்வளவு கெடுபிடி வைத்தால் இதுதான் உங்கள் சமயசார்பற்ற தன்மையா கழுத்துல ஆட்டு போட்டுக்கிட்டு கையில சேவலையும் கோழியை வச்சுக்கிட்டு நான் திருப்பூரம் புனிதமான மலையில நான் ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் சொன்ன போது வேடிக்கை பார்த்த காவல்துறை ராமநாதபுரத்தில் இந்துக்கள் வாக்குகளையும் பெற்று எம்பி ஆன நவாஸ்கன் அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை இந்த மலையின் புனிதத்தை காப்பாற்றுவதற்கு போராடுகிற இந்துக்கள் மீது வழக்கு இந்துக்கள் மீது கெடுபிடி இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினான் என்பதற்கான சிலைச்சாலில் அடைக்கப்பட்ட சம்பவம் இதெல்லாம் வரலாற்றுல இடம் வரும் யா இடம் வரும் இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குந்தா ரெண்டாயிரத்தி இருவத்தி ஆறு வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி சாலி ஆட்சி உதயநிதி ஆட்சி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாகத்தான் மாறுப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாக மாற எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம் ஒரு சாதாரண கெடுபிடி பாகிஸ்தான் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது பங்களாதேஷ் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் இந்துக்களுக்கு உரிமை இல்லை உரிமை கேட்டு போராடுகிறார்கள் இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறார் நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்றோம் இந்தியா இந்துக்கள் உரிமைக்காக போராடுறோமா படையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் படை அந்த திருமுருகாட்சி படையில திருப்பூரம் மலையை பத்தி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருகா இந்த பாடியிருந்த தமிழ் வாங்கிட்டு வந்து இது எங்க மலை முடியா திருமுருகாச்சு படையை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் தீபம் ஏற்றப்பட்டுக் கொண்டுதான் வந்தது திருப்பரங்குன்றத்தில் நாற்பத்தி ஏழுக்கு தான் அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவது நிறுத்தப்பட்டிருக்கிறது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது நாற்பத்தி ஏழு இந்துக்களுக்கு சுதந்திரம் ஏழு என்பதை வரலாறு நினைவில் தான் வச்சிருக்க இந்து முன்னாடி வழக்கு தொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வந்த நீதிமன்ற தீர்ப்புல அங்கே மலை உச்சியிலே திரு கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது இந்துக்களுக்கு கிடைத்த வெற்றி ஆனால் இன்னும் இந்து அனநிலை செய்யவில்லை இந்த அறநிலையத்துறை அதை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு முப்பது ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி வரும்போது திருப்பிடம் ஒரு வருஷம் தான் நீங்க பொறுத்திருக்க ஒரே ஒரு வருஷம் பொறுத்திருந்தா போதும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல மெக்லினியல் வெள்ளக்காரன் ஒரு கெசட் வெளியிடுறான் அதுக்கு பேரு மெக்லினியஸ் மேனுவல் எம் சி எல்இ ஏ என் எஸ் அதுக்கு பேரு மீடியா இருக்கிறதுனால ஸ்பெல் பண்றேன் அதுல இந்த மலையை பத்தி குறிப்பிட்டு இந்த மலைக்கு பேரு ஸ்ரீகந்தர் மலை ஸ்ரீகண்டagiri என்பது பெல்லகாரம் கேசட்ல எழுதி வச்சிருக்கிறான் பாருங்க நம்ம நாட்டிலே எவ்வளவு மோசமான நிலமை ஏன் மலை முருகன் மலைடான்னு பெல்லகாரம் சொல்றத கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு அவ்வளவு மோசமான நிலமை அந்த மெக்லினியஸ் மேனுவேல்லே சொல்லியிருக்கற இந்த ஸ்ரீகந்தர் மலை என்பது தான் கரெக்டட் ஃபார்முலா கெட்டுபோன வடிவிலே சிக்கந்தர் மலை என்று சொல்கிறார்கள் என்ன மெக்கிலனியசன் நாடுகளில் எழுதி இருக்காங்க சிக்கந்தர் பகத் என்பது கரப்டர் ஃபார்ம் அந்த கரப்ஷன் வரலாற்றில் ஏற்பட்ட அந்த திரிப்புவாதம் இந்த திமுகவிடைய ஆட்சி இந்து வீரோர் ஆட்சி அத்தனையும் தூக்கி எறிவதற்கான டீசர் பிள்ளையா சுவிதாங்க இன்னைக்கு இந்த மாநாடு இந்த வெற்றி இந்த வெற்றி மகத்தான வெற்றி ஏதோ ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் அங்க முடியல இங்க மாத்திட்டாங்க எல்லாம் கவலைப்படாதீங்க எங்க இதே போராட்டத்தை நீங்க மதுரையிலே நடத்தக்கூடாது நீங்க சென்னையில நடத்தணும் திருப்புறம் கொண்ட முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றினார் அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம் ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு சொந்தம் என்பதை இந்த மாநாடு ஆர்ப்பாட்டம் இருக்கு அதனால இது வந்து ஒரு தொடக்கம் தான் முடிவு இல்லை வருங்காலம் நமக்கு தான் இந்துக்களுக்கு மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது துணிச்சலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு நான் இந்துவரும் ஒவ்வொரு தொண்டரையும் நான் பாராட்டுகிறேன் காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு நான் ஒவ்வொருவரும் துணிச்சலாக சென்றிருக்கிறார்கள் என்னை கைது செஞ்சுப்பாரு என்னை சிறையில் அடைச்சிப்பார் என்னை வெட்டிப்பார் சொல்லி சகத விட்டு தான் அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு மதுரையில் உருவா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் மறைந்த மகான்கள் நமக்கெல்லாம் அருதி கொண்டிருக்கிறார்கள் இறுதி வெற்றி இந்துக்களுக்குத்தான் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம் நிரூபிப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி